அனைவருக்கும் வணக்கம். இரத்தம் நம் உயிர் யூடியூப் சேனல் மூலமா உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இரத்தம் நம் உயிர் யூடியூப் சேனல் மூலமாக ஒரு கிளினிக்கல் லெபார்டரியில என்ன பண்ணுவாங்க, என்னென்ன டெஸ்ட் பண்ணுவாங்க, இந்த டெஸ்ட் எதுக்கு எதுக்கு பண்றாங்க அப்படிங்கறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது யூரின் crystals அப்படிங்கிற டெஸ்ட்டை பத்தி பார்க்க போறோம். சிறுநீர் மூலம் வெளியேறும் கல் அப்படிங்கிற ஒரு தலைப்புல வந்து நம்ம இன்னைக்கு ஒரு டெஸ்ட்டை பார்க்க போறோம். இந்த இரத்தம் நம்ம உயிர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே உள்ள வாங்க, இதை பத்தி நம்ம பேசலாம். யூரின் வழி வெளியே வரக்கூடிய கல் அப்படிங்கும்போது இத கண்டிஷனை என்ன சொல்லுவோம் அப்படின்னா கிறிஸ்டல் யூரியா அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாகவே பார்த்தோம்னா நார்மலான சில பர்சனுக்கும் இந்த யூரின் வழியா கல் வந்து வெளியே வர்றதை நம்ம பார்த்திருப்போம். பொதுவாகவே இந்த நம்ம சாப்பிடுற சாப்பாடுல இருக்கக்கூடிய இந்த மினரல்ஸ் ஃபார்ம் தான் இந்த வந்து யூரினரி ட்ராக்ட்ல வந்து செடிமெண்ட் ஆகும்போது அது வந்து கிறிஸ்டலா ஃபார்ம் ஆகுது. சில நேரங்கள்ல இந்த crystals வந்து யூரின் வழி வெளி வருது, சில நேரங்கள்ல யூரின் வழி வெளியே வராமலும் காணப்படுது. இந்த கிறிஸ்டல்ஸோட அளவை பொறுத்து வந்து வெளியேறதும் வெளி வராததுமான சில கண்டிஷன்ஸ் வந்து காணப்படுது. இப்போ சில பேருக்கு பாத்தீங்கன்னா நாங்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு வாட்டி லேப்ல வந்து ஒரு சின்ன ஒரு பொண்ணு வந்துச்சு. அந்த பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 12 இயர்ஸ் ஓல்டு தான் அந்த சின்ன பொண்ணு. அந்த பிள்ளைக்கு பாத்தீங்கன்னா வயிற்று வலி அப்படின்னு லேப்ல வந்து யூரின் ரொட்டீன் அப்படிங்கிற ஒரு இன்வெஸ்டிகேஷனை எழுதி அனுப்புனாங்க. இந்த யூரின் ரொட்டீன்ல வந்து பாத்தீங்கன்னா டெபாசிட் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட்ல தான் நம்ம இந்த கிறிஸ்டல்ஸை பத்தி பார்ப்போம். அந்த டெபாசிட்டை பார்க்கும்போது இதுல பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைக்கு நிறைய வந்து ஹிப்யூரிக் ஆசிட் crystals அப்படிங்கிற ஒரு crystals காணப்படுது. பொதுவாக பிள்ளைங்களுக்கு வந்து இந்த கிறிஸ்டல்ஸ்ங்கிறது ரேர். ஆனா வந்து அந்த பிள்ளையோட பேரண்ட்ஸ்கிட்ட வந்து விசாரிக்கும் போது ஏன் இந்த சின்ன பிள்ளைக்கு சின்ன வயசுலயே வந்து crystals இவ்வளோ அப்படின்னா ஒரு 1-2 கூட கிடையாது, அதிகமான crystals வந்து யூரின் வழி வெளியே வந்ததை நாங்க பார்த்தோம். அப்ப அதுல தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா அந்த பிள்ளை வந்து டெய்லியுமே என்ன பண்ணிருக்காங்கன்னா டெய்லி வந்து இந்த குர்குரே, லேஸ் இப்படிப்பட்ட ஜங்க் ஃபுட்டு வந்து இந்த பாக்கெட்ல அடைக்கப்பட்ட உணவுகளை வந்து இந்த பிள்ளை சாப்பிடுமா அப்படிங்கிறத நாங்க கேள்விப்பட்டோம். பாத்தீங்கன்னா இதுல வந்து ஆட் பண்ணக்கூடிய இந்த கெமிக்கல் சால்ட் வந்து இந்த பிள்ளைக்கு வந்து யூரின் அந்த ட்ராக்ட்ல, அதாவது பிளாடர்லயோ அப்படி ஏதோ வந்து போய் செடிமெண்ட் ஆகி அதனால வந்து யூரின் வழி இந்த ஹிப்யூரிக் ஆசிட் crystals வந்து அதிகமா போனதா நாங்க வந்து கண்கூடாவே பார்த்தோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மருத்துவமாகிய இந்த சித்த மருத்துவத்துல கொடுத்த மெடிசின்ல இந்த பிள்ளைக்கு வந்து வயிற்று வலியும் சரியாகி இந்த கிறிஸ்டல்ஸும் வந்து சரியானதை நாங்க கண்கூடா பார்த்தோம். இது வந்து சிலருக்கு வந்து அப்படியே வெளியே கரைந்து வரும் இந்த crystals. ஆனா இன்னொரு ஒரு பேஷண்ட்டுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பேஷண்ட் வந்து வயிற்று வலி அப்படின்னு சொல்லிட்டு லேப்ல வந்திருந்தாங்க. அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஸ்கேன் எடுத்திருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு 12 mm அளவு சைஸ்ல கிறிஸ்டல் இருப்பதா அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்ல இருந்துச்சு. ஆனா வந்து இந்த யூரின் டெஸ்ட் பண்ணும்போது இந்த யூரின்ல அந்த டெபாசிட்ங்கிற டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது அங்க வந்து சுத்தமா ஒரு கல்லு கூட எங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. அப்பதான் வந்து புரிஞ்சுக்கிட்டோம், ஆனா இது வந்து கரைஞ்சு வெளியே வர முடியாத தன்மையில உள்ள crystals அப்படிங்கிறது. அப்ப சிலருக்கு வந்து இந்த crystals வந்து வெளியே அப்படியே கரைஞ்சு வருது, சிலருக்கு வந்து கரைஞ்சு வராம அப்படியே வந்து கிட்னில டெபாசிஷன் ஆகிருது, சிலருக்கு பிளாடர்ல இருக்கும்போது கூட கரைஞ்சு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்படி வந்து பொதுவா நான் அநேக பேர் வந்து crystals அப்படிங்கிற ஒரு நிலைமையில வராங்க. இவங்களுக்கு அதிகமான வயிற்று வலி வருது, திரும்ப சிலருக்கு வாமிட்டிங் சென்சேஷனோட வர்றாங்க, சிலர் வந்து பேக் பெயினால வர்றாங்க. இப்படி அதிகமான சூழ்நிலையில வர்றதை நாங்க கண்கூடாகவே பார்த்துருக்குறோம். சிலருக்கு பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு லேப்ல வந்து ஒரு யூரின் சாம்பிள் வந்துச்சு. அதுல வந்து ஃபுல்லாவே நாங்க பார்க்கும்போது அந்த யூரின் பிளட்டாவே காணப்படுது. அது ஒரு மேல் பேஷண்ட். அதுல பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே crystals. ஏன்னா இந்த crystals வந்து யூரின் வெளியே வரும்போது அந்த யூரினரி ட்ராக்ட் பாதைய அப்படியே அரைச்சுக்கிட்டே வர்றதுனால அந்த பிளட்டு வந்து அதிகமா வெளியேறதையும் பார்க்க முடிஞ்சிச்சு. சில பேருக்கு பாத்தீங்கன்னா பிளட் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாம வரும். அதை வந்து அக்கல்ட் பிளட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அக்கல்ட் பிளட்டை பாத்தீங்கன்னா எப்பவுமே இந்த மைக்ரோஸ்கோப்ல கொண்டு போகும்போது தான் ஒரு யூரின் வழி ஆர்பிசி வருதா இல்ல கிறிஸ்டல் வருதா அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த crystals வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே பல டைப்பான கிறிஸ்டல்ஸும் வந்து காணப்படுது. பேஷண்ட்ஸ்கிட்ட பார்க்கும்போது நிறைய டைப்பான கிறிஸ்டல்ஸை வந்து பார்த்துருக்குறோம். அதை வந்து அந்த crystals இருக்கிறவங்க படுற வேதனையை பார்த்துருக்குறோம், அந்த வலிகள் சொல்லுவாங்க அவங்க, அதை கூட பார்த்துருக்குறோம். ஆனாலும் வந்து இந்த டைப் ஆஃப் கிறிஸ்டல்ஸை எப்படி கண்டுபிடிக்கிறது, என்ன டெஸ்ட் மூலமா நம்ம கண்டுபிடிக்கிறோம், இந்த ஒவ்வொரு கிறிஸ்டல்ஸோட சைஸ் எப்படி இருக்கும், ஷேப் எப்படி இருக்கும், இதை எப்படி வந்து ஐடென்டிஃபை பண்றோம் அப்படிங்கறத நம்ம தொடர்ந்து இதுல பார்க்க போறோம். வாங்க அப்படியே வீடியோக்குள்ள போவோம். இந்த கிறிஸ்டல்ஸை பத்தி நம்ம தொடர்ந்து இந்த வீடியோக்குள்ள பார்க்குறோம். வாங்க.
யூரின் வழி வெளியே வரக்கூடிய கல்லை என்ன டெஸ்ட் மூலமாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரின் ரொட்டீன் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிற டெஸ்ட் மூலமாக கண்டுபிடிக்கலாம். இதில் வந்து லாஸ்ட் இருக்கக்கூடிய டெபாசிட்ஸ் என்கிற டெஸ்ட்டு தான் வந்து யூரினில் வரக்கூடிய கிறிஸ்டலை நமக்கு வந்து வெளியே காட்டுது. இதை வந்து டெபாசிட் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காகவும் சில டாக்டர்ஸ் வந்து எழுதுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா யூரினில் கரைஞ்சி வரக்கூடிய கல்லை வந்து இந்த டெபாசிட் டெஸ்ட்டை வந்து மைக்ரோஸ்கோப்பில் நம்ம பார்க்கும்போது இதில் கல் வந்து வெளியே வருதா இல்லையாங்கிறத தெளிவுபடுத்திக்கலாம். அடுத்ததாக டெபாசிட்டுக்கான procedure, transfer the urine clean and dry glass tube. இந்த கிளாஸ் டியூப்பில் வந்து யூரினை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். இதை வந்து அதுக்கப்புறமா செடிமெண்ட் வந்து நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும். செடிமெண்ட் ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது யூரினையும் இன்னொரு டியூப்பில் தண்ணியும் எடுத்து சென்ட்ரிஃபியூஜ் பண்ணணும். இந்த சென்ட்ரிஃபியூஜ் பண்ணும்போது ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்து டியூப்ஸை வந்து போட்டு சென்ட்ரிஃபியூஜ் பண்ணணும். சென்ட்ரிஃபியூஜ் பண்ணும்போது 5 மினிட்ஸ் அளவுக்கு சென்ட்ரிஃபியூஜில் வந்து நம்ம இதை வந்து ரொட்டேட் பண்ணணும். இதில் வந்து crystals வந்து அப்படியே யூரின் டியூப்பில் அடியில் செடிமெண்ட் ஆகும். அதுக்கப்புறமா இந்த சூப்பர்நேட்டன் ஃப்ளூயிடை அப்படியே டிஸ்கார்ட் பண்ணணும். அடியில் வரக்கூடிய ஒன் ட்ராப் ஆஃப் அந்த செடிமெண்ட்டை வந்து நம்ம அப்படியே டியூபோட எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா வந்து இதை ஒரு க்ளீனான கிளாஸ் ஸ்லைடில் வந்து ஒன் ட்ராப் ஆஃப் செடிமெண்ட்டை அப்படியே வந்து அப்ளை பண்ணணும். இதுக்கு மேலே வந்து ஒரு சின்னதாக ஒரு கவர் கிளாஸ் என்கிற ஒரு கிளாஸை வந்து அப்ளை பண்ணணும். இதுதான் வந்து வெட் மவுண்ட் ப்ரிப்பரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. After sedimentation examine under the microscope. இந்த செடிமெண்டேஷன் ப்ரிப்பரேஷன் முடிஞ்சதுக்கப்புறமா இந்த ஸ்லைடை வந்து நம்ம அப்படியே மைக்ரோஸ்கோப்பில் 45x magnify ஆப்ஜெக்டில் டெஸ்ட் பண்ணணும். அடுத்ததாக types of crystals. என்னென்ன டைப்பில் வந்து crystals வந்து ஃபார்மேஷன் இருக்கும், இதை வந்து நம்ம எப்படி வந்து ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்க போகிறோம். நிறைய டைப்பான crystals வந்து காணப்படுது. ஒவ்வொரு டைப்பையும் நம்ம எப்படி வந்து கண்டுபிடிக்கிறோங்கிறத பார்ப்போம். டைப்ஸ் ஆஃப் கிறிஸ்டல்ஸில் ஃபஸ்ட்டு பார்க்குறது uric acid crystals. This crystals are irregular and whetstone crystals அப்படின்னு வந்து இதை சொல்லலாம். இது வந்து irregular ஷேப்பில் இருக்கும். வெட்ஸ்டோனுங்கிறது தீட்டுக்கல் இல்லைன்னா சாணைக்கல் ஸ்ட்ரக்சரில் இருக்கும். இது ஒரு கல் ஷேப்லேயே நமக்கு மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கும்போது தென்படும். இப்படிப்பட்ட ஸ்ட்ரக்சரில் வந்து தெரிஞ்சிச்சுன்னா இதை வந்து யூரிக் ஆசிட் கிறிஸ்டல் அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அடுத்ததாக calcium oxalate crystals. This crystals are fractile octahedral envelopes அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரக்சரில் வந்து இந்த கால்சியம் ஆக்சலேட் காணப்படும். இது வந்து ஒரு ஒளியை கடத்துகிற ரிஃப்ளெக்ட் பண்ணுற ஒரு ஸ்ட்ரக்சர்லையும் திரும்ப வந்து எண்முக வடிவிலையும் இந்த crystals வந்து காணப்படும். இது வந்து ஸ்டார் போலவே பார்க்குறதுக்கு தென்படும். இப்படிப்பட்ட crystals வந்து நமக்கு ஐடென்டிஃபை ஆகிடுச்சுன்னா இதை கால்சியம் ஆக்சலேட் கிறிஸ்டல் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணலாம். அடுத்ததாக hippuric acid crystals. This crystals are long and needle like structure. இந்த crystals வந்து பார்த்திங்கன்னா நீளமாக இருக்கும். ஆனால் வந்து இதோட எண்டிங் ஸ்ட்ரக்சரில் பார்த்திங்கன்னா ஒரு நீடில் லைக் ஸ்ட்ரக்சராக காணப்படும். இப்படி தெரிஞ்சிச்சுன்னா இது ஹிப்யூரிக் ஆசிட் கிறிஸ்டல்னு ஐடென்டிஃபை பண்ணலாம். அடுத்ததாக calcium carbonate. This crystals are colourless spheres or dumbbell shaped crystals. இந்த crystals வந்து பார்த்திங்கன்னா கலர்லெஸ்ஸாகவும் டம்பல் ஷேப்லேயும் காணப்படும். இரண்டு ஓரங்களையும் உருளையாகவும் சென்டரில் வந்து ஒரு கைப்பிடிக்கிற அளவுக்கு காணப்படுறது போல் இருக்கும். அடுத்ததாக ammonium pyruvate and urate crystals. இந்த crystals பார்த்திங்கன்னா த்ரோன் ஆப்பிள் லைக் ஸ்ட்ரக்சரில் காணப்படும். இது வந்து உருளையாகவும் இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முள் வடிவில் இருக்கிறது போலேயும் காணப்படும். இப்படிப்பட்ட crystals வந்து அம்மோனியம் டைப் ஆஃப் கிறிஸ்டல்ஸாக வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணலாம்.
அடுத்ததாக அமார்பஸ் பாஸ்பேட் கிறிஸ்டல். இது வந்து ஃபைன் ப்ரிசிபிட்டேட் crystals. இது வந்து ஃபைன் ப்ரிசிபிட்டேட் கிறிஸ்டல்ஸாக வந்து காணப்படும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்டமான பாக்டீரியா போலவோ இல்லைன்னா ஒரு கூட்டமான டஸ்ட் இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி வந்து கூட்டமாக மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கும்போது இது தென்படும். இதை வந்து பாஸ்பேட் crystals அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக cholesterol crystals, long rectangle and cut out corners. இது வந்து கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா யூரின் வழி எஸ்க்ரீட் ஆகும்போது ஒரு லாங் ரெக்டாங்கிள் ஷேப்பில் தென்படும். கட் அவுட் கார்னர்ஸ் ஓரங்களில் வந்து செதுக்கி வைத்தாற் போல் ஒரு ஸ்ட்ரக்சர் காணப்படும். இப்படி வந்து ஸ்ட்ரக்சர் இருந்துச்சுன்னா இது கொலஸ்ட்ரால் crystals அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணலாம். அடுத்ததாக tyrosine crystals. Tyrosine crystals are variable in shape. They are rhomboid to diamond crystals, rosettes, parallel shape, spindle, dumbbell shape. இப்படி வந்து நிறைய ஷேப்பில் வந்து crystals காணப்படும். பிக்சரில் கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பிண்டில் ஷேப் crystals. இப்படி வந்து நம்ம யூரின் வழி வரக்கூடிய இந்த கிறிஸ்டல்ஸை யூரின் ரொட்டீன் என்கிற இன்வெஸ்டிகேஷன் மூலமாக வந்து கண்டுபிடிக்கலாம். இது வந்து பல வகையான கிறிஸ்டல்ஸை நம்ம பார்த்துருக்குறோம். ஒவ்வொரு வகையான கிறிஸ்டல்ஸையும் வந்து டெபாசிட் மூலமாக நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம்.
யூரின் crystals பற்றியதான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இப்படிப்பட்ட வீடியோக்களுக்கு இரத்தம் நம் உயிர் யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் இன்னொரு லெபார்டரி டெஸ்டோட உங்களை சந்திக்க விரும்புகிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். Okay, bye.